வணக்கம். இப்பொழுது நாம் பார்க்க போவது ஐம்பெரும் காப்பியங்களில் முதன்மையாக கருதப்படும் சிலப்பதிகாரம் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி என்று ஐம்பெரும் காப்பியங்களை குறிப்பிடுவர். காப்பியங்கள் ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள் என்று இரண்டு வகையாக பிரிப்பர். பெருங்காப்பியம் அதற்குரிய இலக்கணம் என்னவென்றால், பெருங்காப்பியம் தொடர் நிலையாய் அமையும் செய்யுள்களை கொண்ட இலக்கிய நூல்களாகும். இது பாட்டுடை தலைவனின் முழுமையான வரலாற்று தொகுப்பாக இருக்கும். வாழ்த்து, வணக்கம், வரும் பொருள் உரைத்தல் என்பனவற்றுள் ஒன்றேனும் ஏதேனும் பலவேனும் முன் வர வேண்டும். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு பொருள்களும் பல கூறுவதாக நடையினை உரித்ததாக இருக்க வேண்டும். தன்னிகர் இல்லாத தலைவனை பெற்று இருக்க வேண்டும். மலை, கடல், நாடு, நகர், பருவம், சூரியோதயம், சந்திரோதயம் முதலிய வருணனைகளையும் எண்வகை சுவைகளையும் கேட்போர் விரும்பப்படும் வகையில் இருப்பதாகவும் இருக்க வேண்டும். இத்தகைய சிறப்புகளை உள்ளடக்கியதாகவும் சிலப்பதிகாரம் உள்ளது. சிலப்பதிகாரம் தமிழில் எழுதப்பட்ட ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. இதில் பாட்டும் உரையும் கலந்தே வருவதனால் இதற்கு உரையிடையிட்ட பாட்டிடை செய்யுள் எனவும் பாட்டிடையிட்ட தொடர் நிலை செய்யுள் எனவும் வழங்கப்படுகிறது. இக்காப்பியத்தில் இயல், இசை, நாடகம் என்ற மூன்றையும் சொல்லப்படுவதால் இதற்கு முத்தமிழ் காப்பியமாகவும் கூறப்படுகிறது. ஏனைய நூல்கள் அரசனையோ தெய்வங்களையோ பாட்டுடை தலைவனாக கொண்டிருக்க, சிலப்பதிகாரம் மட்டும் கோவலன் என்ற குடிமகனின் பாட்டுடை தலைவனாக கொண்டதனால் இதனை குடிமக்கள் காப்பியம் என்றும் கூறுவர். இந்த நூலை எழுதிய இளங்கோவடிகள் சேரமான் செங்குட்டுவனுடைய தம்பி என்பது புலப்படுகிறது. இதில் மூன்று சோழ, பாண்டிய, சேர நாடுகளை முறையே கூறப்பட்டுள்ளது. சோழ நாட்டில் நடைபெறும் நிகழ்வுகளாக புகார் காண்டம் 10 காதைகளை உடையது. அவை மங்கள வாழ்த்து பாடல், மனையறம் படுத்த காதை, அரங்கேற்று காதை, அந்தி மாலை சிறப்பு செய்காதை, இந்திர விழவு ஊரிடத்த காதை, கடலாடு காதை, கானல் வரி, வேனிற் காதை, கனாத்திரம் உரைத்த காதை, நாடுகாண் காதை எனவும், பாண்டிய நாட்டை குறிப்பிடும் மதுரை காண்டமானது 13 காதைகளை உடையது. காடுகாண் காதை, வேட்டுவ வரி, புறஞ்சேரி இறுத்த காதை, ஊர்காண் காதை, அடைக்கலக்காதை, கொலைக்களக்காதை, ஆய்ச்சியர் குரவை, துன்பமாலை, ஊர் சூழ்வரி, வழக்குரை காதை, அலர்படுக்காதை, கட்டுரை காதை என 13 காதைகளையும், வஞ்சிக்காண்டம் 7 காதைகளையும் சேரநாட்டில் நடைபெறும் நிகழ்வுகளாக கூறப்படுகிறது. குன்றக்குறவை, காட்சி காதை, கால்கோள் காதை, நீர்ப்படை காதை, நடுக்கல் காதை, வாழ்த்து காதை, வரம் தரும் காதை என 7 காதைகளும் உடையதாக சிலப்பதிகாரம் விளங்குகிறது. இதன் உள்கருத்தாக இளங்கோவடிகள் ஒரு நூற்பாவை கொண்டு கொடுத்துள்ளார், நூற்பாவை வைத்துள்ளார். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுவதும் என்பதும் சூழ்வினை சிலம்பு காரணமாக சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் யாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்பது இதன் பாடலாகும். இதன் பொருளானது அரசியலில், அதாவது சமூகத்தில் நீதியில் தவறு இழைத்தவன் அவனுக்கு அந்த அறமே அந்த தர்மமே அவனுக்கு யமனாகதும், உயர்ந்தோர் அந்த ஒரு நல்ல ஒரு பத்தினியை ஒரு பெண்ணை உயர்ந்தோர் தெய்வமாக போற்றுவதும், தான் செய்த அந்த வினை ஊழ்வினையானது அடுத்த பிறவியிலும் தொடர்ந்து வந்து அதற்கான பலனை கொடுக்கும் என்பதும், இதெல்லாமே அந்த வினைகள் எல்லாமே சிலம்பு காரணமாக அந்த சிலம்பின் மூலமாக வந்ததனால் சிலப்பதிகாரம் சிலம்பதிகாரம் என்ற பெயரில் யாம் ஓர் பாட்டும் உடையும் பாட்டுடையுடைய செய்யுளாக இயற்றுகிறேன் என்று இளங்கோவடிகள் கூறியதாக இந்த நூல் அமைகிறது. இது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நூல்களாக திகழ்கிறது. ஏனென்றால் சிலப்பதிகாரத்தில் கோவலனுக்கு மகளாக இருக்கிற மணிமேகலை காப்பியத்தில் அவளே பாட்டுடை தலைவியாகவும் வருகிறாள். பின்னர் கோவலன் மரணத்திற்கு பின்னர் மாதவி தன் மகளை ஒரு புத்த துறவியாகவும் வளர்க்கிறாள். இந்த மணிமேகலையில் இருக்க சிலப்பதிகாரத்தில் இருக்கிற ஒரு சில கருத்துக்கள் மணிமேகலையில் ஒத்துப்போகிறது. இந்த சிலப்பதிகாரத்தை சமய சார்பற்ற காப்பியமாகவும் கருதுவார். எந்த ஒரு சமயத்தையும் முன்னிலைப்படுத்தி கூறாதவாறு இளங்கோவடிகள் சித்தரித்துள்ளார். நன்றி.